கண்ணியமானவர்களே, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு அமலானது ரொம்பவும் கடன் பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு, கடன் வாங்கி சிரமப்படக்கூடியவர்களுக்கு, கடனினால் வாழ்க்கையே தொலைத்தவர்களுக்கு, இன்னும் கடனினால் தற்கொலைக்கு நான் செல்ல போகிறேன் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அமலாக இந்த ஒரு காணொளி இருக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நிறைய நபர்களினுடைய பிரச்சனை, சோதனை என்ன அப்படின்னு கேட்டால் கடனாக தான் இருக்கும். அந்த கடன் பிரச்சனை எப்படி ஏற்படுது அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டுருவாங்க. இந்த பொருளை எப்படியாவது வாங்கணும், இது போன்ற ஒரு வீடு கட்டணும், இது போன்ற வாகனங்கள் நம்ம வாங்கிடணும், நம்மினுடைய பிள்ளைகள் ஆசைப்பட்டுட்டாங்க அவங்களுக்கு இதை நம்ம வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆசையின் காரணமாக, தேவைகளை நிறைவேற்றுவதின் காரணமாக என்ன பண்ணிடுவாங்கன்னா கடனில் போய் விழுந்துருவாங்க. இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடு கட்டுவதற்கு லோன், இப்போ வாகனம் வாங்கணும் அப்படின்னா இஎம்ஐ, செல்லு வாங்கணும், மொபைல் வாங்கணும், பிடித்த மொபைல், க பணம் இல்லை, இஎம்ஐ, இப்படி கடன் பிரச்சனையில் போயிட்டு மக்கள் ஆசையின் காரணமாக மாட்டிக்கொள்கிறாங்க. இந்த கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு என்ன ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுறாங்கன்னா, அவர்கள் பிடித்ததை கூட அவர்களால் வாங்கி சாப்பிட முடியாது. அவர்களினுடைய வாழ்க்கையை அவங்க வாழவே மாட்டாங்க. யாருக்காகவோ இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. யாருடைய கடனையும் அடைப்பதற்காக வேண்டி ஓடிக்கிட்டு இருப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நான் உங்களுக்கு கடன் அடைச்சி தர்றேன், ஏன்ட்ட வா, ஏன்ட்ட வந்து இந்த வார்த்தையை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் நாம் இன்றைக்கு கற்றுத்தரப்போகிறோம். இன்னும் இந்த கடன் பிரச்சனை எவ்வளவு இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும், லட்ச கணக்கில் நீங்கள் கடன் வைத்திருந்தாலும் சரி, கோடி கணக்கில் கடன் வைத்திருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு வார்த்தை போதும், உங்களுடைய கடனை டூ டேஸ் த்ரீ டேஸில் மூன்றே நாட்களில் உங்களுடைய கடனை இந்த ஒரு வார்த்தை அடைத்து தந்துவிடும். இன்னும் அல்லாஹ் நினைத்தான் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அது அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா சும்மா அப்படி ஒரு நினைச்சான், இந்த அடியான் இதை கேட்டுட்டான்ப்பா, இந்த அடியானினுடைய கடன் அடைச்சே ஆகணும் அப்படின்னு அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில் உங்களுடைய கடன் அடைச்சிருவான். அப்படி அல்லாவையே நாட வைக்கக்கூடிய, நினைக்க வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு வார்த்தை. இன்னும் நிறைய நபர்கள் எந்த அளவிற்கு ஒரு மோசமானவர்களாக மாறிட்டாங்க அந்த கடன்னால அப்படின்னா, தனக்கு பிடிச்சதை கூட வாங்கி திங்க முடியாம, தனக்கு பிடிச்சதை கூட வாங்க முடியாம, தன்னுடைய பிள்ளைகள் ஆசைப்படுவதை கூட நிறைவேற்ற முடியாம, தான் ஆசைப்பட்டதை சாப்பிடுவதற்கு கூட பணம் இல்லாம கடனாளிக்கு நம்ம கொடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லி கடன்னால ரொம்ப சிரமப்படக்கூடியவர்களாக இன்றைக்கு நிறைய மனிதர்கள், நம்மளுடைய முஸ்லீம் மக்களே நிறைய நபர்கள் மாறிட்டாங்க.
ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் எவ்வளவு கடன் வைத்திருந்தாலும் கவலையை விடுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. இந்த ஒரே ஒரு திக்ர் போதும். இந்த ஒரே ஒரு திக்ரை நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் எழுபது முறை ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் மூன்றே நாட்கள் அல்லாஹு தாலா உங்களுடைய கடன் கோடி ரூபாயாக இருந்தாலும் லட்சக்கணக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாயாக இருந்தாலும் அல்லாஹு தாலா உங்களுடைய கடனை அடைக்குன்னு நாடிட்டா அல்லாஹு தாலா அடைச்சி கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி அல்லாஹ்வையே அடைக்கு வைக்கக்கூடிய அந்த வார்த்தை என்ன? ரொம்ப ஓதுவதற்கு ரொம்ப பெருசான ஒரு வார்த்தையெல்லாம் கிடையாது, ஒரு சின்னோண்டு வார்த்தை. இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைனா, அல்லாஹ்வினுடைய அரிசையே நடுங்க வைத்து விடும், இன்னும் அல்லாஹ்வினுடைய மனதையே ஆட்டி வைத்து விடும். என் அடியான் என்ன என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டானே, என் அடியான் என்னை இந்த வார்த்தையில கூப்பிட்டுட்டானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வையே மலக்குமார்களிடம் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை. என் அடியான் பாருங்க என்னை எப்படி புகழ்ந்துட்டான்னு அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள்ட்டே அல்லாஹ் தாலா சொல்லி சொல்லி இந்த இன்னா மனிதர் இவருடைய பெயரை சொல்லி சொல்லி அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை ஒரு எழுபது முறை தினம்தோறும் நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் முடிந்தால் ஓதுங்க, அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நின்று ஓதுங்க, அல்லது நடந்து கொண்டு இருக்கிறீங்க நடக்கும்போது ஓதுங்க. இப்படி எந்த சூழலில் நீங்கள் இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை ஓதலாம். அதற்கான பலனை அல்லாஹு தாலா கண்டிப்பாக கொடுப்பான். இந்த ஒரு திக்கர் இன்னும் எந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த திக்கர் அப்படின்னா, பல நபர்களினுடைய வாழ்க்கையில் பல கடன்கள்னால நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன், கடனால் நான் இந்த உலகத்தில் இல்லை, கடனால் எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, இந்த வாழ்க்கையே எனக்கு நரகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி உலகத்தையே வெறுத்தவர்களுக்கு கூட அவர்களுக்கு மறுவாழ்வை அமைத்து தந்த ஒரு வார்த்தை, மறுவாழ்வை அமைத்து கொடுத்து அவர்களுக்கு இன்று வரை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நிறைய நபர்களினுடைய வாழ்க்கையில பல அதிசயங்களை பல மாற்றங்களை நிகழ்த்திய ஒரு வார்த்தை தான். நிறைய நபர்கள் நீங்க நம்பலை அப்படின்னா ஒரே ஒரு மூன்று நாட்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அமலை ஓதி இந்த திக்கரை செஞ்சு உங்களுடைய கடன் எப்படி அடையுது அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தெரியாமலேயே லேசாக உங்களுக்கு தெரியாமலேயே அல்லாஹு தாலா உங்களுடைய கடனை அடைச்சி வைப்பான். அந்த வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், யா ரஸ்ஸாக்கு உர்சுக்னி ஹலாலன் தொய்யிபன். யா ரஸ்ஸாக்கு, ஓ ரஸ்ஸாக், யா அல்லாஹ் நீ தான் ரஸ்ஸாக், உர்சுக்னி ஹலாலன் தொய்யிபன், ஹலாலான சுத்தமான ஒரு ரிசுக்கை சம்பாத்தியத்தை எனக்கு வந்து வழங்குவாயாக, ருசுக் நீ தருவாயாக அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தையை எழுபது முறை ஓதுங்க. திரும்பவும் ஓதி காட்டுறேன். யார் ரஸ்ஸாக்கு உர்சுக்னி ஹலாலன் தொய்யிபன். ரொம்ப சிம்பிளான வேர்டு. இந்த வார்த்தையை மட்டும் ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் எழுபது முறை கடனால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, பொருளாதாரத்தினால சோதிக்கப்பட்டிருக்கவங்க, பொருளாதாரம் இல்லாமல் ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டினுடைய விளிம்பில் இருக்கக்கூடியவங்க, இவர்கள் அனைவருமே இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் எழுபது எழுபது முறை தொடர்படியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்வதனால அல்லாஹ் தாலா உங்களுடைய கடனை அடைத்து வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, உலக உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் மக்கள் யார் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கின்றதோ, பொருளாதார பிரச்சனை இருக்கின்றதோ, ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு இருக்கின்றதோ, அவர்கள் அனைவரினுடைய கடன் பிரச்சனையும் நீக்கி அவர்கள் அனைவரினுடைய ரிசுக்கிலும் விசாலத்தன்மை ஏற்படுத்தி அவர்கள் அனைவரினுடைய பொருளாதாரத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். தாங்களுக்கு இந்த ஒரு காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.